Chennai Yatra Tours and Travels நடத்தும் சார்தாம் மற்றும் தோதாம் யாத்திரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த சார்தாம் தோதாம் யாத்திரை கடந்த பதிமூன்று வருடங்களாக இந்த நிறுவனம் நடத்தி வருகிறது. தற்பொழுது இதில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் என்ற ஒரு பெயரை பெற்று வாடிக்கையாளர்களுக்கு நல்ல சேவை செய்து வருகிறது. வாடிக்கையாளர்களின் பேராதரவுடன் இந்த வருடம் வாரந்தோறும் வியாழக்கிழமை அன்று சென்னையிலிருந்து சார்தாம் மற்றும் தோதாம் யாத்திரை புறப்பட விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது.
அன்பு வாடிக்கையாளர்களுக்கு எமது பணிவான வணக்கங்கள். நமது வாடிக்கையாளர்களின் அன்பு வேண்டுகோளுக்கிணங்க இந்த ஆண்டு சார்தாம் யாத்திரையானது வாரந்தோறும், அதாவது மே மாதம் முதல் வாரந்தோறும் வியாழக்கிழமை அன்று துவங்க இருக்கிறது. மே மாதம், ஜூன் மாதம், ஜூலை மாதம் மற்றும் செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம் ஆகிய மாதங்களில் வருகின்ற ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் காலை சென்னை எழும்பூரிலிருந்து இந்த யாத்திரை புறப்படுகிறது. யாத்திரையில் பங்கு பெற விரும்புவோர் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. ரயில் டிக்கெட்டானது நூற்றி இருபது நாட்களுக்கு முன்பாகவே பதிவு துவங்கு துவங்குவதால் யாத்ரீகர்கள் முன்கூட்டியே ரயில் டிக்கெட்டுக்கான முன்தொகையை செலுத்தி பதிவு செய்து கொண்டால் உங்களுக்கு சரியான இருக்கையை நாங்கள் ஏற்பாடு செய்து தருவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டு யாத்ரிகள் வேண்டுகோளுக்கிணங்க கேதார்நாத், பத்ரிநாத் மட்டுமே செல்லக்கூடிய தோதாம் யாத்திரையும் நாம் ஏற்பாடு செய்ய இருக்கிறோம். பக்தர்கள் அவசியம் நூற்றி இருபது நாட்களுக்கு முன்பாகவே தங்களுடைய ஆதார் அட்டையும் முன்பணமும் செலுத்தி பதிவு செய்தால்தான் தங்களுக்கு வசதியான இருக்கை நாங்கள் பதிவு செய்து தர முடியும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடந்த காலங்களில் வாடிக்கையாளர்கள் பேராதரவு அளித்து பயன்பெற்றது போல இந்த யாத்திரையில் பக்தர்கள் பெருவாரியாக கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த யாத்திரையில் நாம் பார்க்கக்கூடிய முக்கிய இடங்கள் கேதார்நாத், பத்ரிநாத், gangotri, yamunotri. இமயமலையில் பார்க்கக்கூடிய முக்கியமான ஸ்தலங்கள் இந்த நான்கு ஆகும். இது தவிர ஹரித்வார், ரிஷிகேஷ், பஞ்சப்பிரயாகை, ஜோஷிமட், குப்தகாசி, உத்தரகாசி மற்றும் புதுடெல்லி ஆகிய இடங்களையும் நாம் பார்க்க இருக்கிறோம். எனவே பக்தர்கள் தாங்கள் விரும்பிய தேதியில் புக் செய்து எம்பெருமான் சிவபெருமான் அருளையும் இமயமலையின் அழகையும் பெற்று அருள் பெறுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது ஒரு ஆன்மீக சுற்றுலா. பதிமூன்று வருட சுற்றுலா அனுபவம். ரயில், ஏசி ரயில் மற்றும் பஸ் பயணம். தென்னிந்திய சைவ உணவு, மினரல் வாட்டர், பாதுகாப்பான தங்குமிடம், மருத்துவ வசதி ஏற்பாடு, முதியோர் மற்றும் பெண்கள் நலன் மற்றும் பாதுகாப்பு, தமிழ் கைடு, தரிசனம் செய்ய உதவி, மார்க்கெட் பர்ச்சேஸ் உதவி. இந்த ஆன்மீக குடும்ப சுற்றுலா ரயில் மூலம் செல்வதால் ரயில் முன்பதிவு நூற்று இருபது நாட்களுக்கு முன் செய்ய வேண்டியுள்ளது.
எனவே சுற்றுலா வர விரும்புபவர்கள் சரியான காலத்தில் முன் பணம் செலுத்தி தங்கள் இருக்கையினை புக் செய்து கொள்ளலாம். இந்த யாத்திரையில் நாம் ரயில் மற்றும் பஸ் மூலம் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். மேலும் விவரங்கள் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம். இந்த பயணத்தின் மூலமாக எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எம்பெருமான் ஈசன் திருவருள் கிட்டும் என்பது உறுதி.